தமது கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என நடிகர் விஜய் பெயர் சூட்டியிருக்கிறார்.
நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் வந்து அரசியல்ல நுழைஞ்சா அது it's not a very healthy sign. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கவங்க கடமை வந்து எல்லாரும் க- ஒழுங்கா பண்ணாலே நாடு நல்லா இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதே இலக்கு என்றும் நடிகர் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
வாழ்த்துக்கள் சார். டே, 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 டே. முதல்ல இதை நிறுத்துங்கடா, நாடு உருப்படும்.
நான் அவ்வளோ விசுவாசமாக இருக்காங்க, அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க. ஒரு விஷயத்துல வந்து நானும் என்னோட ரசிகர்களும் ரொம்ப தெளிவாக இருக்கும். Ajith Kumar is nothing without his fan.
ஃபேன்ஸுக்கு நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், please don't waste your time.
ராஜனடா
நேரத்தை வீணாக்காதீங்க. Time is precious.
வீழாது தானே.